கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, தீர்மானியுங்கள். தேவைக்காக புலம்புவதா, கிடைத்தவைகளுக்காக நன்றி கூறுவதா? ஆம், நான் பலமுறை சிந்தித்திருக்கிறேன். நம்ம வெளியே இடங்களுக்கு போகும்போதும் சரி, வேலைத்தளங்களில் இருக்கும்போதும் சரி, பல மனிதர்களை சந்திக்க வேண்டியிருக்கு. நம்மளை விட வசதி படைச்சவங்க, நம்மளை விட நல்ல நிலைமையில் உயர்ந்திருக்கிறவங்க, அவங்களெல்லாம் பார்க்கும்போது நம்மளுடைய உள் மனசில் பல ஆசைகள் எழுது. நம்மளும் அந்த மாதிரி வளர்ந்து அந்த மாதிரியான உயர்ந்த இடத்துக்கு வரணும், நல்ல ஒரு வசதியான வாழ்க்கையில் நம்ம குடும்பத்தை நடத்தணும் அப்படின்ற ஒரு ஆசை வருது. ஆனால் நம்ம ஒன்றும் மோசமான நிலைமையில் இல்லை. சில நல்ல உயர்ந்த இடங்களில் இருந்து சறுக்கி இருந்திருப்போம். சில சூழ்நிலைகள்னால நம்மளுடைய தரம் குறைஞ்சது போல் நமக்கு தோணலாம். ஆனால் அதே சமயத்தில் பல மனிதர்களை நம்ம பார்க்க வேண்டியதை மிஸ் பண்ணிடுறோம். அவங்க நம்மளை விட வசதி குறைந்தவங்களும் கஷ்டப்படுறவங்களுமாக இருப்பாங்க. நம்மளும் அந்த இடத்த கடந்து தான் வந்திருப்போம், கஷ்டப்பட்டு வந்திருப்போம், போராடி வந்திருப்போம். நிறைய விஷயங்களை அந்த ஆண்டவர்கிட்ட அந்த ஆசீர்வாதங்களை கேட்டு இந்த நிலைமையில் வந்திருப்போம். அப்படி இருந்த நிலைமையில் நம்ம ஆசீர்வாதங்களுக்கு நன்றி சொல்கிறோமா? இதே சமயத்தில் வேதத்தில் ஒரு எடுத்துக்காட்டை நினைவு கூர்றேன். அதாவது ஆண்டவர் 10 நோயாளிகளை, தொழு நோயாளிகளை குணப்படுத்தினார். அவங்க சந்தோஷமாக போனாங்க. அந்த 10 பேரும் போகும்போது ஒரே ஒரு நோயாளி மட்டும் திரும்பி வந்து ஆண்டவருக்கு நன்றி சொல்லிட்டு போனான். அதையும் நம்ம யோசிக்கணும். அதே சமயத்தில் அந்த 9 நோயாளிகள் மாதிரி இருக்குமா? அந்த குணமான 9 நோயாளிகளில் ஒரு ஆளாக நம்ம இல்லை, திரும்பி வந்து நன்றி சொல்லிட்டு போன அந்த 10வது நோயாளியாக நம்ம இருக்கோமா அப்படின்றத பார்க்கணும். தேவைகளுக்காக நம்ம புலம்புறோமா? ஆண்டவர் இதுவரைக்கும் நமக்கு கொடுத்த ஈவுகளுக்காக நன்றி சொல்கிறோமா? யோசிப்போம். தீர்மானியுங்கள். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன்.